இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சியினால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன உயர்வுகள், என்னென்ன மாற்றங்கள் என்பது நிகழ இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு குரு பகவான் பெயர்ச்சியானது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கின்றாருங்க. ஆங்கில தேதிக்கு 1/5/2024 அன்று ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர்வதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஸோ இப்போ இந்த குரு பகவான் யார்? சூரிய குடும்பத்தில் முழு முதல் சுபராக கருதக்கூடியவர் இந்த குரு பகவானுங்க. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். ஸ்ரீ ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள் தலைவணங்கா தலைமை பதவியை பெற்றிருப்பார்கள். அதே போல் புத்திரகாரகன் தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் குரு பகவான். நீதி, நேர்மை, நியாயம், நல்லொழுக்கம், நன்னடத்தை, மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வது, மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வருவது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். அதே போல் குரு பகவான் எந்த இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெற செய்வாருங்க. குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடம் புனித பெறும், அந்த இடம் உயிர் பெறும், அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலகும், அந்த இடத்தின் மூலமாக கோடி நன்மைகள் கிடைக்குங்க. அப்போது இந்த குரு பகவான் தான் மிட்ட ராசியில இருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவாருங்க. அதே போல் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சரிக்கும் போது ராஜயோக பலன்களை வாரி வழங்குவார் குரு பகவான். சரி, இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் என்பது நிகழ இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் துலாம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாங்க. துலாம் காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் ஆவாருங்க. துலாம் ராசிக்குள்ள சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாகம் நட்சத்திரம் முதல் 3 பாதங்களுமே இந்த ராசிக்குள்ள வருங்க. பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் அழகானவர்கள், இளமை தோற்றம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல செல்வந்தர்கள், எந்ததொரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அதே போல அன்புக்கு அடிபணிவார்களே தவிர ஆணவத்திற்கு அடிபணிய மாட்டார்கள் இந்த ஒரு ராசிக்காரர்கள். அதே போல சுய உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த ஒரு ராசிக்காரர்கள், நீதிமான்கள் என்று அழைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுங்க. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற குரு பகவான் பெயர்ச்சியினால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 3க்கும் 6க்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவருங்க. வருகின்ற 1/5/2024 முதல் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாருங்க. அதாவது 2024 மே மாதத்தில் இருந்து 2025 மே மாதம் வரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க.
இப்போது இதற்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் 2023 ஏப்ரலில் இருந்து 2024 ஏப்ரல் வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். பொதுவாக 7ஆம் இடத்துல குரு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலம் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிருக்குங்க. ஆனால் வருகின்ற 1/5/2024 முதல் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கின்றாருங்க. பொதுவாக குரு 8ஆம் இடத்துல அமர்வதனால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைகிறாரு. அப்போது இந்த மனசில் கொஞ்சம் தைரியம் அப்படிங்கிறது குறையிற மாதிரி இருக்கும். தைரியத்தை விடாமல் இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும். அதே போல் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ வீட்டில் நிறைய ஆபரணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆபரணங்கள் ஏதாவது திருட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில். அதே போல் மூன்றாம் அதிபதி ஆபரணம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. அப்போ ஆபரண விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் ஆபரண விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். அதே போல் வேலையாட்களை சொல்லக்கூடியது இந்த 3ஆம் இடங்க. அப்போது வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். இந்த ஒரு காலகட்டத்தில் வேலையாட்களால் ஒரு சில சங்கடங்கள் அப்படிங்கிறது உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் கமிஷன், ஷேர் மார்க்கெட்டு, தகவல் தொழில்நுட்பம் இது எல்லாமே கொஞ்சம் சொல்கிறது 3ஆம் இடம். அப்போது இந்த ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. பெரியதொரு முதலீடுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. முக்கியமாக இந்த செக்ஸ் அப்படிங்கிறது 3ஆம் இடம். இப்போ குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது என்பது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்ப்பதும் நல்லதுங்க. அதே போல் இந்த 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளைய சகோதரர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. அப்போ இளைய சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். மேலும் இந்த 6ஆம் அதிபதி குரு பகவான் அவர் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. பொதுவாக 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவது அப்படிங்கிறது ஒரு எதிர்பாராத ஒரு யோகம் அப்படின்னு சொல்ல முடியுங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி ஒரு இடத்துல மறைகிறாரு, அந்த எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மேலும் 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைகிறாரு. அப்புறம் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 12வது விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க துலாம் ராசிக்காரர்கள் இந்த 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தினால. அதே போல் பழையதொரு பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது எட்டிலே வானில் பட்டம் இழந்தார். அதாவது 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பட்டம் பதவிங்கிறது பறி போகுமாம். அப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு காலகட்டத்தில் உத்தியோகத்தை வேறு வேலைக்காக உங்களுடைய வேலையை நீங்கள் விட்டுறக்கூடாது, சரிங்களா? அதாவது ஏதாவது வேறு வேலை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வேலையை விட்டுறக்கூடாது. இந்த ஒரு காலகட்டத்தில் அதை கொஞ்சம் விழிப்பாக இருந்துக்கணும். யாரையுமே பகைத்து கொள்ளக்கூடாது. சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, கஸ்டமர்கிட்ட கவனமாக நடந்துக்கணுங்க. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்களும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும். அதே போல் குரு அப்படிங்கிறது பணம், பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும். அதே போல் புத்திரக்காரகன், அதாவது உங்களுடைய பிள்ளைகளின் சொல்லக்கூடியது இந்த குரு பகவான். அவர் 8ஆம் இடத்துல மறைகிறாரு. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும். அதே போல் முக்கியமாக குரு கௌரவக்காரகனுங்க. அப்போ கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது பாதிக்கப்படும். திடீர் அவமானங்கள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்படுங்க இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்தில். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப விழிப்பாக இருக்கணும். நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல் வேலை பார்க்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். குரு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமாக கௌரவம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த கொஞ்சம் துலாம் ராசிக்காரர்கள் 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிற வரைக்கும். அதே போல் வேலையில் இருக்கிறவங்களாம் இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தியோக ரீதியாக ரொம்ப ஒரு ஈடுபாடோடு இருக்கணும். இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். அதே போல் விஆர்எஸ் கொடுக்கறது, இந்த ப்ரொமோட் ஆகிறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நடக்கும். இன்னும் சொல்ல போனால் குரு திசை நடக்கிறவங்க ரொம்ப விழிப்பாக நடந்துக்கோங்க இந்த ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிற காலம் வரைக்கும். ஏன்னா குரு கௌரவக்காரகன் பணத்தை சொல்லக்கூடியவர், புத்திரக்காரகன் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். அப்போது கௌரவம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கவனம் செலுத்துங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு யோக தசா புக்திகள் அப்படிங்கிறது நடைபெற்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பயப்படவே தேவையில்லைங்க. ஆனால் குரு 8ஆம் இடத்துல இருக்கிற வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? மேலும் குரு பகவான் இந்த இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெற செய்வாருங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வையில் பல சிறப்புகள் உண்டு. குரு பகவான் வந்துட்டு தான் நின்ற ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவாருங்க. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு 8ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையாக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்வையிடுவாருங்க. அப்போ சொந்ததொரு நாட்டை விட்டு வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பார்ப்பது என்பது சிறப்புங்க. அதே போல் இந்த தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியுங்க. அடுத்ததாக குரு பகவான் தன்னுடைய நேர் பார்வையை 7ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகின்றாருங்க. அப்போ 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவது என்பது குடும்பம் அமையாதவர்களுக்கு ஒரு சில குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அது எப்படின்னா ராஜ பார்வை அப்படிங்கிறது இந்த ஆண் பெண் 2 பேருக்குமே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, 2 பேருக்கு ஒருத்தர் இருந்தால் போதுங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜ பார்வை இல்லை அப்படின்னாலும் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ராஜ பார்வை இருந்தால் போதுமானது. ஏன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது என்பது சிறப்பு. அதே போல் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பண வரவு அப்படிங்கிறது குறைவு இருக்காது. ஏன்னா குரு பகவான் நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்குற அப்புறம் பேச்சுக்கெல்லாம் மரியாதை இருக்கும். அப்போது இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது பணம் சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. பணம் சம்பந்தமான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அப்போ குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுகின்றார். தாய் வழி சொந்தங்கள் மூலமாக ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். தாயார் உடல் ரீதியாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்வு கிடைக்கும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் என்பது பூர்த்தியாகும். அதே போல் குடும்பத்தில் திடீர் சுபகாரியங்கள் நடப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மறைகிற காலகட்டத்தில் எதுலேயுமே கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தால் அந்த வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும், குறைக்க முடியும். சரி, என்னது ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக தஞ்சாவூருக்கு அருகே உள்ள திட்டை, இது குரு பகவானுக்கான ஒரு தனி சன்னதி, பிரத்யேக சன்னதி. இது வந்து தஞ்சாவூருக்கு அருகில் இருக்குது. அதனால் ஒரு முறை திட்டை சென்று வருவது, திட்டைக்கு ஒரு முறை நீங்கள் சென்று வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குடி, இந்த குரு பகவானுக்கு ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம் இந்த ஆலங்குடிக்கு சென்று வருவதும் அப்படிங்கிறதும் சிறப்பு. அதே போல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் சென்று தரிசிப்பதும் உங்களுக்கு சிறப்பு. சரி, ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட்.